வளையாம்பட்டு கிராமத்தில் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான எருதுவிடும் விழாவை கொண்டாடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்
வளையாம்பட்டு கிராமத்தில் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான எருதுவிடும் விழாவை கொண்டாடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்.
வருகின்ற காலை ஆகாந்திர கொண்டு வா. அண்ணாச்சை அடுத்த காலை கொண்டு வந்தாச்சு. நம்பரை கொண்டு வா.
நம்பர் 8 8 8 8 8 8 8 8. சென்று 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 ஒன்னாம் நம்பர் வேலை மின்னூர் பாஸ். Right right right. தத்தவாப்பட்டு அசோக் புலி
காலை 74 வேலை. 6. சென்று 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 பறையா சென்று பறையா சென்று.
Left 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 left. Vaniyambadi Sivanya உள்ள லெஃப்ட் போறா. அப்பா ரைட் ரைட் கிரிசமுத்திரம் காலை அடங்காத அரசு. அப்பா right left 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 left. 44ஆம் காலை கிரிசமுத்திரம். ரைட் ரைட் ஏறு குத்தி திருப்ப left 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 left. K K விட்டாய். சைல சைல சென்று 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 சென்று. அப்பா ரைட் ரைட் வாடி வாடி சிவகுரு குரு குரு கரகாட்ட காரா. ரைட் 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 போறா.
ரேகா ஏப்ரல் காலை.
ரைட் ரைட் 42ஆம் நம்பர் வாழை உள்ள ரைட்ல போலாம். ரைட் ரைட் அபாரமா அட்டகாசமா 85 வாடியபாடி வீர தமிழர் உள்ள ரைட்ல போறான். பாரி காலை திறமையான sand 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 sand. Right right 76 வாழை மல்லாஞ்சேரி கிழக்கு. ரைட் கிரிசமுத்திரம் கருப்பண்ண சாமி உள்ள ரைட்ல போறான். வார வரும் அப்பா left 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 left. அழகா அற்புதமா பிரமாதமா உள்ள லெஃப்ட் போறா. மாடு கையில பிடி.
வழிவிடு. மஞ்சள் சென்டர்ல அபாரமா, அட்டகாசமா, பிரமாதமா. Left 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 எக்லாஸ்புரம் MGR group. மீண்டும் சென்டர் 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 right Thippampatti junior Raghavi அழகா வரப்போ முனீஸ்வரர் முனீஸ்வரர் உள்ள ரைட்ல போறா. 64 ரூபாய் சின்ன ரெண்டு மறுபூர் காலை. நம்பர் 6 பரவக்கோட்டை ஆப்பின ஃபுல்லா சென்டர்ல போகுது. சின்ன ரெண்டு அங்க போய் லெப்ட் லெப்ட் லெப்ட். ஆறு ஊராட்சி மன்ற தலைவருடைய காலை மீண்டும் மீண்டும் ஜூனியர் வெண்புறா வளையாம்பட்டு left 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 Valayampattu junior Venpura ஃபுல்லா லெப்ட் போகுது. நம்பர் 100 காலை கரடி கொல்லப்பட்டி சக்தி மகாராணி அங்க போய் ரைட்ல போறான். ரைட் சைடு ரைட் சைடு 61 காலை கெட்டூர் வேட்டை காளி ஃபுல்லா ரைட்ல போறான். ரைட் சைடு ஃபுல்லா ரைட். 70 நம்பர் காலை பத்தப்பட்டி போலீஸ் அங்க போய் ரைட் சைடு. நம்பர் 70 பத்தப்பட்டி போலீஸ் காலை.
சென்ற, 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 ஜெர்மன் சொல்லி, புல்லட் ராணி, ஓடுங்க, ஓடுங்க, right side. Left, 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 பாருங்க, லெஃப்ட், பாருங்க, லெஃப்ட், சென்ற, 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 சோலை, சின்ன பொண்ணு, ரைட் சைடு, ரைட் சைடு, போடுங்க, right side, right side, right side, right side, right side, Minnur, பையன், போடுங்க, right side. Left, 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 வெள்ளை கொட்டுகாலை, சிரமமையா, வெள்ளை கொட்டுகாலை, ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் சைடு, சென்ற, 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 லெஃப்ட், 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 பாருங்க.
ரைட் சைடு, ரைட் சைடு, எந்த தேவையான வாணியம்பாடி சிட்டுக்குருவி தட்டு தலைவி ஃபுல்லா ரைட்ல.